ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம mutton marukandam கிரேவி தான் பண்ண போகிறோம். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான்வெஜ்னால் நான் அதிகமாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது கூட நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை. இப்போ வந்து ஆனி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பண்ணிட்டியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பார்த்தீங்களா சுக்குமல்லி இதான் அந்த பொடி. இதை வந்து நம்ம வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், சின்ன டம்ளர் தான். அது வந்து ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்கணும். இதை பாருங்க, ரெண்டு ஸ்பூன் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா சுண்ட கொதிச்சு அப்புறமா ஃபில்டர் பண்ணி அது கூட ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை கலந்து இது வந்து அப்படியே பாதியாக ஆகணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். தீ கம்மியாக வச்சுடுறேன், அப்போ தான் இது சின்ன க பாத்திரன்றதுனால பொங்கி வெளியே வந்துடும். ஓகேங்களா? அது கொதிக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குது, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். திரு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண வாயேன். ஃப்ரிட்ஜில் மாவு இருக்குடா.
தோசையா?
ம், தோசை வேணுமா இட்லி வேணுமா?
தோசை.
சரி எடு, அது அங்கே இருக்கு. பார்த்து பால் எடுத்து வச்சுட்டு.
இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப கெட்ட மம்மின்னா அது நான் தான். எந்த அளவுக்கு கெட்ட மம்மின்னா, என் பசங்க கிட்ட நான் எந்த ஹெல்ப் கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அது எவ்வளோ கஷ்டமான வேலையா இருந்தாலும் ஓகே மம்மி நான் செய்யறேன் மம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. Love you baby.
Thank you. Love you.
ஏண்டா நான் ஒரு கெட்ட மம்மின்னு சொல்றேன், நீ மட்டும் சைலண்டா போயிட்டே இருக்க.
நல்ல மம்மி சொன்ன எல்லாம் கண்ணு வச்சுருவாங்களே.
அட பாவீங்களா. இஞ்சி பூண்டு அதில் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மார்கண்டம் இதை வந்து நம்ம அதை சேர்த்து நல்லா தண்ணி அது வந்து பிரியிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். Oh my God. இது கூட லைட் கொஞ்சம் கொஞ்சோண்டு கல்லுப்பு, நிறைய இல்லை கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அது வதங்கிறதுக்கோசரம். nonveg இல்லையா, உப்பு உரைக்காமல் போயிடும். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இப்போ அது வந்து லைட்டாக சும்மா அப்படியே மேலே வச்சு மூணு விசில்லாம் போடக்கூடாது, ஏன்னா வதங்குற தண்ணியிலேருந்து அப்புறம் வரும். இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக பிரியலை, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான். எனக்கு mutton வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தக்காளி என் ஹஸ்பண்ட் வந்து தேடி தேடி mutton வாங்கிட்டு வருது. அது எந்த அளவுக்குன்னா, சில கடைகளில் வாங்கினோம்னா ரெண்டு விசில் மூணு விசில் வந்தால் கூட வேகாது. இது வந்து ஒரே விசிலில் சூப்பராக வந்துடும். சில பேர் குக்கரில் விசில் கூட போட தேவையில்ல, அப்படியே வதக்கிட்டு நல்லா கொ கொஞ்ச நேரம் கொதிச்சாலே mutton வந்து அந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வர்றாரு. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்றதுக்காக.
ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் விட போகிறேன். அதுக்கு என்ன ரீசன்னா, அது வந்து mutton மாறுகண்டம் சூப்பு. நம்ம சாப்பிடும்போது இந்த எலும்பெல்லாம் கூட நல்லா மாவு மாதிரி நொறுங்கி இதுவாகணும். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த mutton மாறுகண்டம். சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு இது வந்து அப்படி இப்போ இது ஒன்றும் இல்லைங்க, இப்படி வதக்கிட்டோம் இல்லையா, இது கூட வந்து நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி பெப்பர் மிளகுத்தூள் போட்டு கொடுத்தோம்னா அது வந்து சூப்பாக இருக்கும். அந்த அது குடித்தோம்னா நமக்கு வந்து சளி உடனே சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது கொடுத்து இது வந்து டெய்லி வந்து நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு கொஞ்சம் அந்த தண்ணியை வந்து சாப்பாடு ஊட்டும்போது அது கூட வேக வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ஹெலும் எலும்பு நல்லா உறுதியாக இருக்கும். சரிங்களா? சில குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு வந்தாங்கன்னா ஸ்கூலில் கூட இப்போ சரிங்க, நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய சேஞ்ச் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னுவாங்க. அவங்களுக்கொசரம் நம்ம டெய்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா, டெய்லி இல்லைன்னா கூட வாரத்துக்கு ரெண்டு நாளாவது இந்த மாறுகண்டம் மட்டும் எடுத்து வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் வராது, கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இது கூட மிளகு ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா இது சூடாகவே கொடுக்கலாம். ஆற வச்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில கறிகளை வந்து கவுச்சி வாசனை வரும், இதில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். mutton மாறுகண்டம் சூப் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து எலும்பு உறுதியாக்கும். இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கு நம்ம தைரியமாக கொடுக்கலாம், சூப்பாகவே வச்சு கொடுக்கலாம். அந்த சூப்பில் இருக்கிற கறியை கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த எலும்புலாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இதை பார்த்தீங்களா, அரை முடி தெரியுதா, அரை முடி தேங்காய், அது கூட இந்த முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கசகசாவும் போடுவேன். ஆக்சுவலாக கசகசா காலி, கொஞ்சோண்டு உடச்சக்கல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கால் ஸ்பூன் இருங்க, கையில் அள்ளி காட்டுறேன் பாருங்க எவ்வளோன்னு போடணுன்ட்டு. இந்த பாருங்க சோம்பு இவ்வளோதான், கொஞ்சம் சோம்பு இருங்க, உடச்சக்கல்ல எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க, அவ்வளோதான். இந்த போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம், ஃபஸ்ட்டில் இல்லை கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா, அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி தலை தலை தண்ணி கொதிக்குது அப்படியே. தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சிருக்கு, நிறைய தண்ணி வருது. எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இப்போ நம்ம வந்து இதில் கூட தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் கேட்டு சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து வீட்லேயே வந்து மிளகாத்தூள் ரெடி பண்ணிவிடுவேன். மிளகாத்தூள் எப்படின்னா ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா, கூட வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, சோம்பு, மிளகு, கடுகு, ஜீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து போடுவேன். மஞ்சள், கிழங்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்து வந்து வீட்டிலேயே வச்சுப்போம். இதை வந்து நாங்கள் பிரியாணிக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டோம். பிரியாணிக்கு வந்து வெறும் சில்லி பவுடர் தானே, அதனால மற்ற எல்லா குழம்புக்கும் இதை போட்டுருவேன். சிலர் வந்து தனித்தனியாக போடுவாங்க, நான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால அப்படியே எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். இது கொஞ்சம் காரம். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகாக்கு ரெண்டு கிலோ தனியா போடுவாங்க. அப்படி போடுறவங்க வந்து க ஒரு நாலு ஸ்பூன் போடணும். நான் வந்து ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா போடுறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக போடணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும். இப்போ சாம்பார்லாம் வைக்கணும்னா நான் வந்து முக்கால் ஸ்பூன் தான் போடுவேன். அதுவே வந்து நமக்கு காரமாக இருக்கும். அதாவது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். குழம்பு வந்து குழ குழன்னு வராது, கொஞ்சம் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். எனக்குன்னு சொல்கிறத விட என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து ஆ எது செஞ்சாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இல்லை, எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இல்லைன்னு வேறு. ஆனால் தட்டை தொட்டு தொட்டு நக்கிட்டு இருப்பாரு, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா பேபின்னு வேறு. ம் கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவோம். இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுனால நான் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்ற போகிறேன். இதுவே நீங்கள் வந்து லஞ்சு ரைஸுக்கு சாப்பிட்றீங்க, சப்பாத்திக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்ற, சாரி மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும், அதுவே உங்களுக்கு வந்து நல்லா திக்காக இருக்கும். இல்லைன்ட்டு நல்லா ட்ரையாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கா மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே வந்து கறி வேகும் போது வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு, அதனால் இப்போ போடணுன்ற அவசியம் இல்லை. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதுவாக வேணும், கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நான் இதை வந்து மூடி கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, கொதிக்குது.
இல்ல, நான் ஒன்னும் தனியா இல்ல. இவர் இருக்காரு.
சால்ட்டு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக சேர்த்துப்போம். இன்னும் நல்லா கொதிக்கட்டும், தண்ணி சுண்டுற அளவுக்கு. அதாவது ரொம்ப சுண்டக்கூடாது, கொஞ்சம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
நோயலுக்கு நூறு பர்சன்ட் கொடுப்பியா? ஆமா, நீங்கெல்லாம் பிக்சர்ல வர்றதுக்கு முன்னாடியே அவர் என்ன காப்பாத்திருக்காரு.
அஞ்சு பர்சன்டா? நான் வெயிட்டர்ஸ்க்கெல்லாம் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஐம்பது பர்சன்ட், ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓகே, தேர்ட்டி பர்சன்ட். என்ன சொன்னீங்க? Thirty percent. அது ஓகே.
பா செமையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் நல்லா திட்டமாக இருக்குது.
பணம் நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க கெரியர். என்னோட சேர்க்கைங்க உங்களை காப்பாத்துறதுக்காக எங்களை எவ்வளவு உடைச்சாலும் தாங்கிக்க போறேன்.
ஒரு விசில் விட்டுக்கலாம் மூடி வச்சு.
உண்மையாவா? ஏன்னா உங்களை பார்த்தா எனக்கு செலின் டியோனோட கச்சேரி பாட போன மாதிரி இருக்கு.
அது ஹை நோட்டை டச் பண்றது எனக்கு ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்திருக்கு. ஆனா போட்டின்னு வந்துட்டா யார் முகத்தையும் என்னை வச்சு பீஸ் பீஸ் ஆக்கி
அப்புறம் கண்ணாடி
ஈஸியாக இல்லாம வேலை செய்யணும். அதுக்கு தான் பணம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவங்க சொன்னது ஆனா நான் பண்ண அப்புறம் தான் எனக்கு
குழம்பு ரெடியாச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சொல்லிடலாம்.
நீங்க இரும்புறீங்க, தண்ணி குடிச்சிட்டு கிளம்புங்க.
நான்
சரியான ரெட்டை வால் தான் என் பொண்ணு. என் பையன் ஒன்று சொல்லுவான் எப்போ பார்த்தாலும், ஆண்டவன் எல்லாருக்கும் வாழை வச்சு,
ஆமாமா, ஆமாமா.
ஆண்டவன் கடவுள் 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 சொல்வாரு, சி கடவுள் சொல்ல மாட்டாரு, உங்க அண்ணன் சொல்லுவான், கடவுள் எல்லாருக்கும் வாழை வச்சு படைக்கிறதா இருந்தா சரி வா அம்மா தட்டி விடுறியா, என் தங்கச்சிக்கு மட்டும் ரெண்டு வாள் வச்சிருப்பான்னு சொல்லுவான்.
நெகோஷியேட் பண்ணதுனால ஆனா
டேஸ்ட் பண்ணி நாங்கள் பார்க்குறோம்.
ம் சூப்பரா இருக்கு. போய் பவுடர் வச்சு பொட்டு இப்போ.
சூப்பராக்கா.
ம் பிஸ்கட் தவிடு இருக்கு பாரு, போட்டுன்னு பாரு.
வெயிட் பண்ணுங்க.
எனக்கு டைம் ஆகுது, பாஸ் பண்றேன், டைம் ஆகுது. ஓகேவா?
நான் குழம்பு நான் குழம்புமா?
நான் அம்மா சூப் வைப்பல்ல, mutton marukandam அது.
ஆ சூப்பர்.
ம் சூப் வைப்பல்ல,
ஆமா.
என்னத்துக்கு இப்படி இருமிட்டு இருக்க? அதனால உனக்கு வந்து குழம்ப வச்சு குத்துறேன், நான் இட்லி போட்டுன்னு சாப்பிடு, ஓகேவா? ம்
இருமல் போயிடும்.
என்ன ராசின்னு தெரியல, வந்து வந்து நேக்கு
ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு.
பசி இது சீக்கிரம்.
இந்த வரேன் போங்க, எத்தனை வரேன்.
மக்களை குழப்பம். நீங்க எந்த டோர் வழியா தப்பிச்சீங்க? கீழே பக்கம் ஃபர்ஸ்ட்.
சூப் மாதிரி இருக்கு.
நோயல், நீங்க என் கூட வாங்க.
ம் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நோயல் என் கூட இருந்தா நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஆட்டு தோசையா?
நாங்க உங்களை சேஃபா பார்த்துக்கிறோம்.
ஆ ஆ சாப்பிடு திரு.
பாத்துப்பீங்க. ஆனா அது வந்து பேசி வச்சதும் எக்ஸ்பிளைன் பண்ணவே கஷ்டமா இருக்கு. அதை நான் எப்படி சொல்றது? இன்னைக்கே நாலு தடவை என் உயிரை காப்பாத்திருக்காரு. அவரு பார்க்கதான் யானை மாதிரி பெருசா இருக்காரு. ஆனா வீட்ல வைக்கிற பூனை பொம்மை மாதிரி அதிர்ஷ்டம்.
ஊத்தாங்க.
வாய மூடிட்டு இருக்கு.
அனிமல்ஸ் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். இங்க வந்ததுல இருந்து உங்க உயிரை ரிஸ்க் எடுத்து நான் காப்பாத்துனங்கிற முறையில எனக்கு உங்களை காப்பாத்த ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இங்க ஊத்து சொல்றேன்.
பேசாம நம்ம எல்லாரும் இப்படியே உட்காந்து நல்லா பேசிட்டு இருக்கலாமா? அந்த டோர் வேற நல்லா ஸ்ட்ராங்கா தானே இருக்கு.
அங்க ஊத்து.
கேஸ் ஒரே ஒரு தடவை தான் அந்த
நான் உனக்காக கையில வந்துட்டு இருக்கேன்.
பாரு, காமெடி மாதிரி பண்றீங்களா?
சூப்பராக இருக்கு.